சேர்தல் என்பதற்கு நாம் இந்த உடம்பை விட்டுட்டு அவன்கிட்ட போய் முத்தி பேரில் போய் கலப்பது மட்டுமே முத்தி அல்ல. சைவ சித்தாந்தம் படித்தவங்களுக்கு தெரியும், அறிவால் இறைவனை பற்றுவதற்கு பேர் சீவன் முத்தர்னு பேர். திருநாவுக்கரசர் முதல் பதிகத்தே சொல்லிட்டாரு, நான் இப்ப சீவன் முத்தர் நிலையில இருக்கிறேன், எனவே உன் சட்டம் என்கிட்ட செல்லாது. எப்படியா செல்லாம போயிடும் அப்படின்னு ஒரு கேள்வி எழும். ஒரு உதாரணத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த இடம் புரிஞ்சிடும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு மார்க்கண்டேயருடைய வரலாறு. யமன் வந்தான், பாசம் என்கிற கயிற்றை வீசினான். யார் மேல? மார்க்கண்டேயன் மேல. அவர் என்ன பண்ணி கொண்டிருந்தாரு? சிவபூசை பண்ணி கொண்டிருந்தார். சிவபூசை பண்ணி கொண்டிருந்த மார்க்கண்டேயருடைய உயிரை பறிக்க வந்த யமன் என்ன செய்திருக்கணும்? ஒரு பூசை பண்ற பார்த்தோன்னே பேசாம அமைதியா நின்று பூசை முடியட்டுன்னு காத்திருக்கணும். அல்லது சுவாமி என்னப்பா இல்லை அவர் கொஞ்சம் கூட்டிட்டு போகணும், கொஞ்சம் அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டு இருக்கணும். இவன் என்ன பண்ணா, எனக்கு கொடுத்த அதிகாரத்தை தானே நான் செயல்படுத்துறேன், நான் யாரை கேட்கணும்? சிவபெருமான் எனக்கு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்கிறார். என்ன அதிகாரம்? காலம் முடிஞ்சுதுன்னா அந்தந்த உயிரை கூட்டிட்டு போன்னு கொடுத்துருக்கிறார். என் டியூட்டி தானே நான் செய்கிறேன், நான் ஏன் சிவபெருமான்கிட்ட போய் மீண்டும் ஒரு தடவை போய் அனுமதி வாங்கணும், எனக்கு கொடுத்த வேலை தானே அப்படின்னு அறியாமை காரணமாக ஒரு வேலையை செய்கிறான். நீங்களா சிந்தித்து பார்க்கணும். இறைவனுடைய வழிபாட்டில் தன்னை மறந்து சிவம் என்கிற சிந்தனையில் அர்ச்சித்து கொண்டிருக்கிறார் மார்க்கண்டேயர். அப்ப அவர் சிவமாம் தன்மையில் நின்று அர்ச்சிப்பவரை அவன் கூட்டிட்டு போகணும்னா பெருமான்கிட்ட அனுமதி வாங்கணும். நம்மால் அமைக்கப்பட்ட சட்டத்திலேயே ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டில் இருக்கவனை கைது பண்ணி கூட்டிட முடியாதுன்னு சொன்னா, சிவபெருமானுடைய அருள் வட்டத்தில் இருக்கிற மார்க்கண்டேயரை காலன் என்று சொல்லக்கூடியவன் சட்டத்தின் வண்ணமா நிக்கிறேன்னு சொல்லி போட்டு சட்டத்தை மீறலாமா? அனுமதியில வாங்கணும். சாமி your honour, நான் இவரை கூட்டிட்டு போறேன், கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டிருக்கணும் அவன். அப்படி கேட்கல. அதனாலதான் என்ன பண்ணாரு, கயிறை வீசிய பொழுது உயிரை பறிக்க வந்த காலன் உயிரை இறைவன் பறித்து கொண்டான். அப்படி பறிச்சு வச்ச உடனே அப்புறம் கெஞ்சி கூத்தாடி மன்னிப்புலாம் வேண்டிய பிறகு மீண்டும் அவனுக்கு அந்த தொழில் கிடைச்சது. இப்ப இதுதான் மார்க்கண்டேயர் வரலாறு நமக்கு உணர்த்துகிற உண்மை. அப்ப என்ன தெரியுதுன்னா, அருள் வட்டத்துக்கு சென்று விட்டால் உலக சட்டம் செல்லாது.